எப்போவுமே சீற்றத்தோடு இருக்கிற எரிமலை கிட்டேருந்து விநாயகர் இந்தோனேஷிய மக்களை காப்பாற்றிட்டு வராருன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, உங்களால் நம்ப முடியாட்டினாலும் இதுதான் உண்மை. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்தோனேஷியாவில் எப்போவுமே இந்த எரிமலை வந்து நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா, பயங்கர சீற்றத்தோடு தான் காணப்படும். ஒரு 700 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல அங்கே இருக்கிற மக்களால் இந்த விநாயகர் சிலையை வச்சு வழிபட்டுட்டு வராங்க. அதுலேருந்து அவங்களுக்கு இந்த எரிமலையிலால் பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்பவே நம்பிக்கையோடு வச்சு வருஷ வருஷம் இந்த விநாயகருக்கு வருடாந்திர பூஜையும் வந்து மிக விமர்சனையாக வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தோனேஷியாவில் உள்ள புரோமோ டெங்கர் செமரு தேசிய பூங்காவில் தான் இந்த ஆக்டிவாக இருக்கிற எரிமலை இருக்குது. இந்த விநாயகர் சிலையை வச்ச 700 ஆண்டுகளில் எந்த பிரச்சனையுமே இல்லாதனால இந்த விநாயகர் சிலையை பார்க்கறதுக்கு இந்தோனேஷியாவுக்கு சுற்றுப்பயணம் போகிற சுற்றுலாவாசிகள் மறக்காமல் இந்த விநாயகரும் தரிசித்து ஆசி பெற்றுட்டு வராங்களாம். இந்த விநாயகரை வச்சவங்க வந்து டெங்கர் இன மக்கள் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு மக்கள் தான். அவங்களுக்கு நம்பிக்கைக்குரிய கடவுளாக வந்து விநாயகர் மாறி இருக்காரு. எரிமலை இருக்கிற இடத்த சுற்றி பெருசாக வந்து வெடிப்புகள் ஏற்பட்டாலும் அந்த மக்கள் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நன்றி கடன் செலுத்துகிற வகையில் இந்த விநாயகருக்கு பழங்கள், பூக்கள், இவருக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் பொருட்களெல்லாம் வச்சு படையல் போடுறதை இவங்க நிறுத்தவே இல்லை. தினசரி வழிபாடும் வந்து நடந்துட்டு தான் இருக்கா இந்த விநாயகருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை கொண்டாடுற பண்டிகை தொடர்ச்சியாக வந்து 15 நாள் கொண்டாடுவாங்களாம் வெகு விமர்சையாக. அந்த நாட்களில் ஆடுகளை வந்து காணிக்கையாக வந்து செலுத்துகிறாங்களாம். ஸோ இதெல்லாம் இப்படி செலுத்தலை அப்படின்னா இந்த எரிமலை வந்து தங்களை தாக்கிடும்னு சொல்லி இந்தோனேஷிய மக்கள் ரொம்ப தீவிரமாக வந்து நம்புகிறாங்க. எனிவே எதுவாக இருந்தாலும் இந்த நம்பிக்கையின் பேரில் மக்களை வந்து காத்துட்டு வரார் அப்படிங்கிறது நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயங்கள் தான். இந்த விநாயகர் சிலை கிட்டத்தட்ட 7641 அடி உயரத்தில் இருக்குங்க. இந்த எரிமலை உச்சியில தான் வந்து இந்த சாமியவே வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, ஆசிய கண்டத்தில் தடைகளை தீர்க்கிற இந்த விநாயகருக்கு பக்தர்கள் என்றைக்குமே அதிகம்தான். இந்தோனேஷியாவை பொறுத்தளவு கிபி 500ஆம் நூற்றாண்டுகள்லேருந்து விநாயகரை வந்து வழிபட்டுட்டு வராங்களாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு எல்லாமே வந்து வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை விசிட் பண்ணுங்கள். அதில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றிகள்.